ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகியும் மாயாவும் வந்து வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே மாயாட்ட வந்து ஜானகி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்ன பண்ணுனாலும் சரிதான், நான் பண்ணுனது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படிங்கும்போது அப்போ மாயா வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் அழுதுகிட்டே இருக்காதீங்க, நான் சொல்கிறது கேளுங்க, நீங்கள் பண்ணுனது வந்து எந்த தப்புமே கிடையாது, என்னை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுனீங்க, நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்களே காட்டி கொடுத்துறாதீங்க பெரியம்மா, நீங்கள் போய் படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காலையில் ஆயிடுது. அப்போ சிவாவும் ரகுராமும் வரவும் அப்போ வந்து சிவாட்ட வந்து அவங்க பத்மா வந்து கேட்குறாங்க, என்னடா இப்போ தான் வாரியான்னு கேட்கும்போது ஆமாம் இப்போ தான் வாரேன் அப்படிங்கிறாங்க. சாமியோட பூஜை எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதான்னு கேட்கவும் ஆமாம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கத்தை தான் காட்டுறாங்க. அப்போ மகாலிங்கம் வந்து நேற்று நைட்டு நடந்ததை வந்து அவங்க ஃப்ளாஷ்பேக்காக நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தியை வந்து அடிச்சதுமே மாயாவும் ஜானகி அங்கிருந்து வெளியே வராங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஜானகி ஜானகி வந்து அவங்க மாயாட்ட வந்து சொல்லி அழுதுகிட்டு இருக்கும்போது மகாலிங்கம் பார்த்தோம்னா கார்த்தி இருக்கிற அந்த இடத்துக்கு போறாங்க. அப்ப கார்த்தியோட இவன் கதையை ரெண்டு பேரும் முடிச்சுட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் அவங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கும்போதே கார்த்தி வந்து கண் முழிக்கிறாங்க. கார்த்தி கண் முழிச்சதுமே மகாலிங்கம் இதை பார்த்துட்டு ஐயா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மகாலிங்கம் கேட்குறாங்க, இன்னும் உன் கதை முடியலையாடா அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்றது கேளுங்க, என்னை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுனால எனக்கு என்ன ப பலன் கிடைக்க போகுது அப்படின்னு மகாலிங்கம் சொல்றதை கேட்டுட்டு கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் சொல்றதை கேளுங்க, என்னை வந்து காப்பாத்துங்க எப்படியாவது, என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க அப்படிங்கும்போது உன்னை காப்பாத்துனா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் உன் கதையை முடிச்சுட்டாக்கி சாரு வந்து சீனுவுக்கும் நான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன், எல்லா பிரச்சனைக்கும் அந்த மாயா தானே காரணம், நீ மட்டும் இல்லாமல் போயிட்டாக்கி இந்த பழி வந்து மாயா மலையும் ஜானகி மலை தான் விழும், அதனால எனக்கு எவ்வளோ பலன் கிடைக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த விஷயம் மட்டும் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா உன்னை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு கார்த்தி சொல்லவும் தெரிஞ்சாதானடா சும்மா விட மாட்டாரு, இங்கே நடக்கிறது யாருக்குமே தெரியாத, உனக்கு எனக்கு தானே தெரிய போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ போயிட போற, அதுக்கப்புறமா அந்த பழி எல்லாமே அவங்க ரெண்டு பேர் மூலம் தான் விழ போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கார்த்தியோட கதையை வந்து அவங்க மகாலிங்கம் தான் முடிச்சிருந்தாங்க. அடுத்து மகாலிங்கம் வந்து இதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. எப்படி பார்த்தாலும் சரிதான், காலையில இப்ப விடிஞ்சாச்சுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல கார்த்தியோட விஷயம் வந்து ஊர் ஜனங்க அவ்வளவு பேருக்கு தெரிஞ்சிரும், மாயாவும் ஜானகியும் உள்ள போயிருவாங்க. அதுக்கப்புறமா சீனுவுக்கு வந்து என் பொண்ணை நான் தாராளமா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், என் பொண்ணு வந்து எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டா சீனுவை கல்யாணம் பண்ண முடியாம, இது எல்லாத்துக்கு காரணம் அந்த மாயாவும் ஜானகி தானே, அதுக்காக தான் நான் இதெல்லாம் செய்து அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து வாராங்க. வந்ததுமே வந்து ஜானகி ரூமோட பாக்குறாங்க. ரூம்ல ஒண்ணுமே காணல. அப்ப கிச்சன்லயும் வந்து பாக்குறாங்க. பெரியம்மா எங்க போயிட்டாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பத்மாட்டையும் பார்வதிட்டையும் கேட்கவும் உடனே வந்து அவங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது இந்த மாதிரிலாம் நீ வந்து கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது, இல்ல பெரியம்மாவை காணல அதனாலதான் கேட்டுட்டு இருக்க அப்படிங்கும்போது அவங்க எங்க போயிருப்பாங்க, இங்கதான் எங்கேயாவது இருக்கணும் அப்படிங்கவும் அப்போ ஒரு ஒரு தனா ரூம்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்ப தனா ரூம்ல வந்து பாக்குறாங்க. தனா தூங்கிட்டு இருக்கும்போது கதிர் மட்டும் அங்க இருக்கிறாங்க. என்ன மாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல பெரியம்மா அங்க வந்தாங்களான்னு சொல்லி பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாங்க.
அப்போ கதிர் சொல்கிறாங்க, இல்லையே அத்தை அங்கே வரலையே அப்படிங்கிறாங்க. என்ன மாயா உன் முகத்தை பார்த்தாலே ஏதோ வந்து பதட்டமாக இருக்கிற மாதிரிக்கு தெரியுது, ஏதாவது பிரச்சனையா எதுனாலும் என்கிட்ட சொல்லு அப்படிங்கும்போது, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லையே அவன் முகத்தை பார்த்தா ஏதோ வந்து பதட்டமாக இருக்கிற மாதிரிக்கு தெரியுது, உண்மையை சொல்லு அப்படிங்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கவும். அடுத்து பார்த்தோம்னா ரகுராமோட அம்மாட்ட வந்து கேட்குறாங்க, மாயா பெரியம்மாவை பார்த்தீங்களா பாட்டி அப்படின்னு கேட்கும்போது, இல்லையே நான் பார்க்கலையே அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கும்போது உடனே வந்து ஏதாவது பிரச்சனையோ அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இப்போ தான் ஞாபகத்துக்கு வந்தது, பெரியம்மா வந்து நேற்றைக்கு வந்து அங்கே சாமிக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணுனாங்களா, காலையில் அங்கே போய் சாமியை கும்பிடணும்னு சொன்னாங்க, நான் தான் மறந்து போயிட்டேன், கோயிலுக்கு தான் பெரியம்மா போயிருக்கணும், நானும் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அப்போ உடனே உங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, இங்க என்ன நடக்குன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ஜானகி என்னன்னா அவ பாட்டுக்கு போறா, இவ என்னன்னா இப்போ போறா, என்னதான் அந்த வீட்டுல நடக்கு, யாருக்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும் போது அப்ப பத்மாவும் பாருன்னு சொல்றாங்க, அண்ணி வந்து இப்போ யாருக்கிட்டுமே எதுவுமே கேட்கறது கிடையாது, அவங்க பாட்டுக்கு வராங்க அவங்க பாட்டுக்கு போறாங்க, இது இப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நேராக ரகுராமோட ரூமுக்கு வரவும் அப்போ பத்மாவும் பார்வதியும் வந்து ரகுராமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, என்ன பத்மா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் சாப்பாடெல்லாம் தயாரி அடிச்சுது அதான் சாப்பிட வரியான்னு சொல்லி கேட்டேன் அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு பசிக்கல நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிடுது அப்படிங்கிறாங்க. உடனே பார்வதி வந்து பத்மாட்ட சொல்கிறாங்க, அந்த விஷயத்த சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே ரகுராம் கேட்குறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைண்ணா நேற்றுக்கு நைட்டு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டீங்களா, அதுக்கப்புறமா அண்ணியும் மாயாவும் எங்கேயோ போனாங்க, அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியாது, ஆனால் காலையில தான் ரெண்டு பேரும் வந்தாங்க அப்படிங்கவும், இதெல்லாம் நீ கேட்க வேண்டியானா அப்படின்னு கேட்கும்போது, அவள் எங்கே போனால் எனக்கு என்ன, இப்போ அவள் பற்றிலாம் என்கிட்ட எந்த விஷயமும் நீங்கள் சொல்லிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, இல்லைண்ணா பகலில் ரெண்டு பேரும் எங்கே போனாலும் பரவாயில்ல, நான் ராத்திரி போல் ரெண்டு பேரும் போயிருக்காங்கன்னா அதை நீ விசாரிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கும்போது, எங்கே பாரு அவங்கள பற்றிலாம் எந்த விஷயமும் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத, அதை நான் விரும்பவும் இல்லை அப்படின்னு சொல்லவும், என்னது அண்ணா இந்த மாதிரிக்கு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவும் பார்வதியும் இங்கே வராங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து நேராக கோயிலுக்கு வராங்க. அங்கே ஜானகி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கவும், என்ன பெரியம்மா அங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை மாயா நான் என்ன பண்ணாலும் நான் பண்ணினது தப்பு தான், என் மனசாட்சிக்கு தெரியும்ல நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும், இங்கே வந்து புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து பசுபதிட்ட சொல்றாங்க, அண்ணா நேற்று நைட்ல இருந்து அவன் கார்த்தியை காணவே இல்லை அப்படிங்கும்போது, என்ன சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா கார்த்தி நேற்று நைட்டு ஃபுல்லாக வரவே இல்லை, சரி கொஞ்சம் ஃபோன் பண்ணி பாரு அப்படிங்கவும் பசுபதி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ ஃபோன் எடுக்கவே இல்லை. ஃபோன் எடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து சரி நீ ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பாரு அப்படிங்கும்போது கார்த்தியோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் வந்து பசுபதி வந்து ஃபோன் பண்றாங்க. அவங்க எல்லாருமே வந்து தெரியாது அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க புவனேஸ்வரியும் பசுபதியும். அதாவது கார்த்திக் காணாம போனதுக்கு கதிர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் அவங்க பார்த்தோம்னா நேராக ரகுராம வீடு வீட்டுக்கு வராங்க. இப்படி தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. ரகுராமோட வீட்டுக்கு வந்து கதிரை வந்து கைது செய்து கூட்டிட்டு போறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.